நான் தான் மணி. இந்த மொபைலில் ஸ்மால் ஆப்ஸை பற்றி சில பேருக்கு தெரியாது. அது தெரிய தெரியும் எல்லாருக்கும் தெரியணுன்ற மாதிரி சில ஆப்ஸ் ரிவ்யூ செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது translate. google ஆப்ஸே இன்ட்ரடியூஸ் பண்ணி செம ஹிட்டான ஒரு translate ஆப்ஸ். அந்த ஆப்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆப்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோருக்கு போய் translate டைப் பண்ணிங்கன்னா செகண்டாக ஒரு ஆப்ஸ், ஃபஸ்ட் ஆப்ஸாக தான் ஆட் ஃபஸ்ட். நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் ஓப்பன் கேட்குது. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா google ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து சின்ன வேர்ட்ஸ், இப்போ ஹூ நார்மலாக இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு ஹூனா என்னன்னு தெரியல. அது இப்போ ஹூ நான் ஹூன்னு அடிக்கிறேன். ஹூன்னு அடிச்சோன்னா அது யார் அப்படின்னு காட்டுது. அதே மாதிரி சிம்பிள் சிம்பிள் வேர்ட்ஸ், இன்னும் ஹெவியான வேர்ட்ஸ். இப்போ நீங்கள் கூகுளில் ஏதாவது ஒன்று தேடுறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது, இங்கிலீஷ் அவ்வளோவா தெரில. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த வேர்டுக்கே எனக்கு தமிழில் தெரில அப்படின்னா பாருங்கள், ஸ்லோவாக இருக்குது ரொம்ப. இப்போ எனக்கு இது ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்குது, எனக்கு தமிழில் படிக்க தெரிலன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் இப்படி அழகாக இதை காப்பி பண்ணி செலக்ட் அண்ட் காப்பி, ஆமாம் இப்போ பாருங்கள், காப்பி பண்ணி இதில் நீங்கள் பேஸ்ட்டு பண்ணிங்கன்னா பேஸ்ட்டு பண்ணி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடுத்தீங்கனாலே வந்துடும். அப்புறம் அஜித் சென்னை காரணமாக நீண்ட காலம் சுகவீனம் இது அது அப்படியே வந்து போச்சு இங்கிலீஷில். நீங்கள் டங்கிலீஷில் தான் படிப்பீங்கன்னா கீழே டங்கிலீஷ் இருக்கும், அதுவும் பார்த்து படிச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு இது மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படிலாம் இல்லை. ஃபோட்டோ ஃபோட்டோ இருக்குது, அதையும் நம்ம translate பண்ணலாம். பாருங்கள், ஃபோட்டோ நீங்கள் ஒரு இப்போ ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, அது எனக்கு படிக்க தெரியலன்னா அப்படியே ஃபோட்டோ எடுத்து கூட இது பண்ணலாம். இப்போ நீங்கள் சேவ் பண்ணுறதே படிக்கணுன்னா கேலரியில் போய் எங்கே உங்களுக்கு எந்த ஃபோட்டோ பண்ண தோணுதோ அதை அப்படியே எந்த மொழிக்கு வேணுனாலும் தமிழ்லேருந்து இங்கிலீஷ், இங்கிலீஷ்லேருந்து தமிழ், எந்த சேனல் எதுக்கு வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம். என்கிட்ட எதுவுமே இல்லை இங்கிலீஷ், என்ன பண்ணுறது? ஒரு ஃபைல் இருக்குது. இப்போ இதை நான் இன்சர்ட் பண்ணிட்டேன், அது ஸ்கேன் பண்ணுது. எல்லாத்தையுமே இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு மாற்றணுமா கேட்குதாம். பொழுதுபோக்கு, வட்டி கேட்டல், இசை, கிரிக்கெட், இதுதான் அதில் இருக்குது. அது அப்படியே தமிழில் காட்டிடுது. உங்களுக்கு இந்த லாங்குவேஜ் வேணும், இந்த லாங்குவேஜ் தான் இல்லை. இதில் முக்கு செம்ம லாங்குவேஜ் இருக்குது. உருது, தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், மலையாளம் மலையாளத்தில் வந்துடுது. எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் டேட்டா ஆன் பண்ணிட்டு, சில மொழி வந்து ஆஃப்லைனில் யூஸ் பண்ணலாம். ஆஃப்லைனில் டேட்டா ஆஃப் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். நல்ல ஆப்ஸ் ஃப்ரெண்ட். பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணி பாருங்கள். கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.